வேலை, வீட்டு வேலை செய்யறது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி தான்.
இது யார் சொன்னது?
இது நான் வந்து வெளி உலகத்தை
வெளி எந்த எங்க எங்க?
சுகமான சுமையா சுமக்கணும்னு நான் நினைக்கிறேங்க.
சுகமான சுமைன்னு ஒண்ணு இல்லை. ஒண்ணு சுகம் இருக்கு, இல்லாட்டி சுமை இருக்கு. அந்த சுகமான சுமையை தீர்க்கணும்னு நினைக்கிற நீங்க இந்த சுகமான சுமையை மட்டும் ஏன் தீர்க்க மாட்டேங்கிறீங்க? எப்பவெல்லாம் என்ன செய்யும் போதெல்லாம் ஒரு ஹெல்ப்பர் இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுது.
பலது இருக்குதே, எதை சொல்றது?
ஈவினிங் வந்துட்டு ஆஃபீஸ் போயிட்டு வந்த உடனே ஒரு வெசல்ஸ் எல்லாம் அப்படியே குமிஞ்சு கிடக்கும் பாத்தீங்களா? அந்த பார்க்கும்போது ஒரு வெறி ஆகும்.
ஐயோ,
அந்த டைம்ல ஒரு வேலை ஆள் இருந்தா ஈஸியா இருக்கும் அப்படிங்கறது ஒரு ஃபீலா இருக்கும்.
இந்த சிங்க்ல பாத்திரம் குமிஞ்சு கிடக்கிறத பாக்குறப்ப ஜென்ரலா என்னென்னலாம் மண்டையில ஓடும்?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
இருக்கிற எல்லா ப்ரெஷரும் அப்பதான் நம்மளுக்கு ஏறிட்டு வரும். அப்பதான் நம்ம ஹஸ்பண்ட் மேல கோவத்தை காமிப்போம்.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
இந்த மாதிரி வீடு கிளீனா இல்லனாலே ஹஸ்பண்ட் மேல
பேசிக்கா வீட்டினுடைய அமைதி என்பது கிச்சன் கிளீனா இருப்பதை ஒட்டி இருக்கு.
அதேதான் அதேதான்.
மார்னிங் ஒரு 8 மணிக்கு வேலைக்கு கிளம்பிடுறேன் சார். நான் 8 மணிக்கு வேலைக்கு போனால் 10 மணிக்கு ஆகும் நான் ரீச் ஆக.
பாத்தீங்களா, கவுளி கூட அடிக்குது.
சமையல் பண்ணிட்டு குழந்தைக்கு தேவையானது எடுத்து வச்சுட்டு ஸ்நாக்ஸ் எடுத்து வச்சுட்டு ஹஸ்பண்டுக்கு சமையல் பண்ணிட்டு நான் கிளம்பிடுவேன். அவர் தான் ஃபுல் டே குழந்தைய பார்த்துப்பாரு. ஆஃபீஸை விட்டு வாசல் எடுத்து வச்சோன்னு அந்த ஆள் வீட்டில் பாத்திரத்தை கழுவிருப்பாரா இல்லையா, ஏதாவது சமைச்சிருப்பாரா இல்லை மத்தியானம் வச்ச குழம்பு மிச்சம் இருக்குமா?
வாய்ப்பில்லை ராஜா.
ஆனா நான் வீட்டுக்கு 9 o'clock reach ஆகுறேன்னா அந்த கிச்சன் அப்படி எட்டி பார்த்த உடனே நான் சமைக்க மாட்டேன், அப்படி போய் படுத்துருவேன்.
ஏன் அப்படி எப்படி கிச்சன் அப்படியே எல்லாம் போட்டது?
அப்படி நான் எப்படி காலைல ஒரு சொம்பு ஒரு தட்டு எப்படி எந்த பொசிஷன்ல வச்சுட்டு போனேனோ அந்த பொசிஷன்ல அது அப்படியே இருக்கும்.
What bro, it's very wrong bro.
வீட்டை பெருக்கி இருக்க மாட்டாரு, எதுவுமே பண்ணிக்க. நான் வந்து காட்டு கத்து கத்தி 2 பேரும் சண்டை வந்துரும்.
காலைல 4:30 மணிக்கு எழுந்திருக்கிறோம், பையனுக்கு கஞ்சி டிஃபனு பிரேக்ஃபாஸ்ட். காலைல 6:15க்கு அவன் கிளம்புறான்.
ஓஹோ.
8 மணிக்கு பொண்ணு ஸ்கூலுக்கு கிளம்புறான், அவளுக்கு ஸ்கூலுக்கு கிளப்பணும். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் பசங்களுக்கு செஞ்ச எதுவும் அவங்க சாப்பிட மாட்டாங்க.
இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டகரான்னு கேக்குறேன்.
ஸோ அவங்களுக்கு ஒரு ரைஸு ஒரு பொரியல். அவங்க 10, 10:30க்கு கிளம்புவாங்க. ஈவினிங் 3:30க்கு பிக்கப் பண்ணிக்கணும். 4 o'clock 4:30க்கு மறுபடியும் டியூஷனில் ட்ராப் பண்ணணும்.
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா.
மீன் டைமில் பையன் காலேஜ்லேருந்து வருவான். வரப்பவே 12 மணிக்கு அவன் சாப்பிட்டுன்றான்றதுனால வந்தோன்னே அவனுக்கு ஏதாவது சாப்பாடு அவனுக்கு ஏதாவது ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுக்கணும்.
அப்படியா? என்ன பண்றது?
6 மணிக்கு போய் டியூஷன்லேருந்து ட்ராப் பண்ணி டான்ஸ் கிளாஸில் ட்ராப் பண்ணணும். மறுபடியும் ஹஸ்பண்ட் அப்போ தான் வருவாங்க, அவங்களுக்கு காஃபி டீன்னு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்.
அப்படியா மேடம்? கொடுத்து வச்சவர் ஜாலியா இருக்காரு.
8 மணிக்கு டியூஷன் டான்ஸ் கிளாஸ்லேருந்து பிக்கப் பண்ணி வீட்டுக்கு வந்து அவ படிப்புக்கு அவக்கு ஏதாவது அசஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
நம்ம டின்னருக்கு ஏதாவது செஞ்சு வச்சுட்டு சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டா இப்பதான் படிச்சுக்கிட்டே இருக்கேன், நான் ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருக்கேன், வரமாட்டேன்னு.
நாப்படுற அவஸ்தை இது. ஐயோ.
ஹஸ்பண்ட் என்னன்னா வேலை செஞ்சுட்டு இருக்கேன், இது இவ்வளோ சீக்கிரம் சாப்பிடணுமானுவாங்க. எத்தனை மணிக்கு? 9:30 மணிக்கு.
இவரெல்லாம் எப்படி வாழ்க்கையில உருப்பிட்டு சாதிக்க போறாரோ.
இவங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சாதான் அடுத்து வேலையை முடிச்சுட்டு நைட்டு ஒரு 10, 10:30 மணிக்கு படுக்கலாம் அப்படின்னா யாரும் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க.
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
எத்தனை மணிக்கு நான் படுத்தாலும் காலையில 4:30 மணிக்கு அகைன் நான் எழுந்திரிச்சேன் ஆகணும்.
எனக்கு மட்டும் எங்க ரவுண்ட் கட்டி ரவுண்ட் கட்டி அடிக்குது?
இது இந்த ரொட்டீன் வந்து இதை வந்து ஸ்ட்ரெஸ்ன்னு ஒரு வார்த்தையில சொல்லிட முடியாது சார்.
கரெக்ட், நியாயமான பேச்சுப்பா.
இப்போ 44 வயசாயிடுச்சு, இந்த மோனோபாஸ் ஸ்டேஜில் இருக்கும். ஏன் கோவம் வருது, எதுக்கு கத்துறோம், எதுக்கு எரிஞ்சு விழுறோம் அப்படின்ற புரிஞ்சிக்கவே முடியல.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
இதை நம்ம பசங்களுக்கும் தெரியாது, நம்ம மாமியார் பெத்த பசங்களுக்கும் தெரியாது.
என்ன சென்டிமெண்ட் டச்சிங்.
கிச்சன்ல நின்னுக்கிட்டே இருக்கிறது இந்த பாதம் பயங்கரமா வலிக்குது சார். என்னோட ஹெல்த்தை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கான டைம் என்னால் அலோகேட் பண்ணவே முடியல.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
ஆக்சுவலாக நீங்கள் ஒரு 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 டிகேட்ல நடந்துருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸை கண்ணு முன்னால கொண்டு வந்துட்டீங்க.
ஒரு பொண்ணு எவ்வளவு பெரிய ஆளானாலும் அவ ஒரு பொண்ணு.
சார், இதுல மாமியார் மாமனார்லாம் ஹெல்ப் பண்ண மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது சார். அவங்கெல்லாம் நல்லாவே வேலை செய்யறவங்க தான். ஆனா இந்த வயசுல ஏன் அவங்க வேலை செய்யணும் நான் கேக்குறேன்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
ஒரு பக்கம் நீங்க வேலை பார்க்குறீங்க, பத்தாவதுக்கு ஏற்கனவே ரொம்ப காலமா வேலை பார்த்துட்டு இருக்கவங்கள திரும்ப வேலை வாங்கிட்டே இருக்கும். அப்ப அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்ண ஒரு ஆள் வேணும்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
சார், என்னால என்ன பாத்துக்க முடியறதுக்கு டைம் கிடைக்கல சார்.
என்னடி சொல்ற?
ஏன்னா இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே குழந்தைக்கு ஹஸ்பண்டுக்கு எல்லாருக்கும் கொடுத்து அனுப்பிட்டு திரும்பி நம்ம அப்பாடான்னு உட்காரவும் முடியாது.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
அந்த ஒரு 10 மினிட்ஸ் உட்காந்து திரும்ப நம்ம டிஃபன் சாப்பிடணும், அடுத்து துணி காய போடணும், இது அதுன்னு பார்த்தீங்கன்னா 11, 11:30 அடிக்குது சார் மொத்த கோர்ஸும் முடிக்கிறதுக்கு.
பிஸி, அதாவது பிஸி மீன் பிஸி.
11:30க்கு மேலே ஒரு ஆன்லைனில் கூட நம்ம ஒரு ஃபிட்னஸ்க்காக கூட பண்ணலான்னு பார்த்தா ஸ்ட்ரென்த் இல்லை உடம்புல. அப்போ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க முடியுமா அப்படின்னு தான் யோசிக்க தோணுது தவிர என்னால் என்ன பார்த்துக்க முடியல.
வேண்டாம், நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
என்னைய கேனத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? உண்மை இல்லாம பொய்யா சொல்றாங்க.
ஆனால் ஆக்சுவலி நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன் ஸ்டார்டிங்கில், நம்ம விதவிதமாக குக் பண்ணி கொடுக்கலாம், குழந்தைய நல்லா கவனிச்சிக்கலாம் அப்படி. ஆனால் அது டெய்லி போக போகிற ஒரு டயர்சம் ப்ராசஸ் ஆயிடுச்சு.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
என் ஒய்ஃப் வந்து நல்லா சமைப்பாங்க சார்.
சரி.
ஸோ அந்த மாதிரி ஒரு டேஸ்டியான ஃபுட்டு இன்னொருத்தவங்க வந்து பண்ணுவாங்களான்றது ஒரு டவுட்.
ஓ, நீ அப்படி வரியா?
அவங்களுக்கு கால் வலிக்குதுன்றதுக்காக அந்த காய்கறி வெட்டி கொடுக்கறதுலாம் நான் இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டேன் சார்.
பெரிய விஷயம் ஐயா.
இல்லை, அம்மா வந்துட்டு சும்மா தான் இருக்காங்க. மீனிங் அம்மா அப்பா இல்லை. ஸோ அம்மா வந்துட்டு கம்ப்ளீட்டாக அவங்களும் வந்து கேட்குறாங்க.
கூச்சமே இல்லை.
அதுவும் அந்த காலையில் நேரத்தில் வந்து பசங்களை ரெடி பண்ணி டிஃபன் கட்டி கொடுத்து லஞ்ச் இது பண்ணுறதுலாம் you are struggling, நீங்கள் வந்து என்கிட்டயும் சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்கிறாங்க.
ஓ, அப்படியா விஷயம்.
பட் என்ன சம் ரீசனுக்காக வந்துட்டு she is not giving that load to my sharing that work to my mom. என்ன ரீசன் தெரியல.
செத்த பையில நார பையில மூஞ்சி மோரையும் பர் பண்ணி போயிடலாம்.
அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் இருக்கு. இன்னமும் அவங்க 73 இயர்ஸ் ஆகுது. இன்னமும் அவங்கள வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கோ, அவங்களையும் கூட வச்சு வேலை வாங்கிக்கோன்றது எனக்கு விருப்பம் இல்லை.
முதல்ல ஒரு வார்த்தை சொல்லல, எங்க அம்மா சும்மா இருக்காங்க அப்படின்னீங்க.
என்ன ஒரு ஏத்தம் பத்தி அவனுக்கு.
அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க பல வருஷமா வேலை பார்த்து டயர்டா இருக்காங்க, இப்ப மறுபடியும் ஏன் சௌரியத்துக்காக அவங்கள திரும்ப திரும்ப நான் வேலை பார்க்க சொல்றது நியாயம் இல்லை அப்படிங்கிறாப்ல.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் வீட்டில் சும்மா தானே உட்காந்துட்டு இருக்கேன், எனக்கு வந்துட்டு பொழுது போகணும் இல்லையா, அதுக்கு வந்துட்டு நான் இந்த மாதிரி வேலை செஞ்சா எனக்கு கொஞ்சம் பொழுது போற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
இப்போ உங்க அப்பா வந்து ஒரு 70 வயசுல வேலைக்கு போயிட்டே இருந்தாருன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
கண்டிப்பா நான் ஒத்துக்க மாட்டேன்.
கண்டிப்பா ஒத்துக்க மாட்டீங்க. வேகமா சொல்றீங்கல்ல, ஏன் ஒத்துக்க மாட்டீங்க? அவர் பிடிச்சு தான் போறாரு.
வீட்டுல சும்மா தானே இருக்கேன், அதுக்கு போயிட்டு இந்த வேலைக்கு போயிட்டு வரேன்னு சொன்னா நீங்க என்ன ஜென்ரலா செய்வீங்க?
வேண்டாம் தான்.
வேண்டாம் தான் சொல்லுவேன். அப்புறம் ஏன் வேண்டாங்கிறீங்க?
Tell me, tell me, tell tell tell.
இல்ல, அவரு கஷ்டப்பட்டுட்டார் சார்.
கஷ்டப்பட்டுட்டாரு, ரைட்டா? இப்போ ஆண் வேலை செய்யறப்ப அதுக்கு ஒரு ரெக்கக்னேஷனும் அதை நம்ம வேலிடேட் பண்றோம். பெண் வந்து அதை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதை நம்ம வேலிடேட் பண்றதும் இல்லை, அதை ஏன் உழைப்பாவும் நம்ம அதை என்டாஸ் பண்றதில்லை, அங்கீகாரம் செய்வதில்லை.
ரொம்ப கரெக்டா சொன்னப்பா, இது முதல்ல சொல்லிடக்கூடாது.
ஏன்னா அந்த மனநிலை இருக்கிறதுனால தான் நான் சும்மா தான் இருக்கேன் அப்படின்னு. ஏன்னா முதல்ல எடுத்தோடனே உங்க அம்மா பத்தி சொன்னப்ப நீங்க அதான் சொன்னீங்க.
யோ, ஏன் இப்படி சீப்பா பண்ணிட்டு இருக்க?
இப்ப இவங்க எப்படி இந்த வார்த்தையை சொல்லியிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆமா, இவங்க தான் ரொம்ப நேரம் இருக்காங்க அம்மாவோட. ஸோ
அவங்க தான் உங்க அம்மாவை கவனிக்கிறாங்க.
நம்ம வீட்டு வேலையை நாமே செஞ்சுக்கிறது ஒரு சிறப்பா இருக்குங்க. நம்ம குழந்தைங்கள நாமளே கவனிச்சுக்கிறது ஒரு சிறப்பா இருக்கும். ஸோ நமக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லும்போது நம்ம ரெஸ்ட் எடுத்துட்டு அதுலயே பல வியாதிகள் உருவாயிடுதுங்க.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
அதனால மேடு வேண்டாம். ஏன்னா மருமக இருக்கிறா, ஏற்கனவே துரு துருன்னு வேலை செய்யற புள்ள.
ஐயோ ஐயோ
சார், நான் துரு துருன்னு செய்யறேன், நான் எல்லாம் பண்றேன், இப்படி சொல்லி சொல்லியே எல்லா வேலையும் வாங்கிடுறாங்க.
வாங்கிடுறாங்க.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
இன்னொன்னு, எனக்குன்னு ஒரு மருமகளா ஒரு காஃபி கொண்டு வந்து கொடுக்கறது ஒரு தனி ஸ்பெஷலுங்க.
புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
அவங்களுக்கு என்ன பிடிக்கும், எப்ப பிடிக்கும், எந்த நேரத்துல எதை விருப்பப்படுவாங்க, இந்த பாயிண்ட்டுக்கு இந்த விசேஷத்துக்கு இதை தான் யோசிப்பாங்கன்ற அளவுக்கு எனக்கு தெரியும்.
எப்படி நம்மால் பின்றேன் பாரு.
அதை மனசறிஞ்சு நான் செய்யறேன், எல்லாமே பண்றேன். அப்போ எங்களுக்கு எனக்கு மருமகளா இந்த தேவை இருக்குன்றதை நான் கேக்குறேங்கல்ல.
அப்படி பாரு, சூப்பர் சீனரி.
நம்மளால அது முடியலன்னும் போதுதான் நம்ம அதை எதிர்பார்த்து நம்ம செய்யணும்னு நினைக்கிறோங்க.
அவங்க தான் முடியலைன்னு சொல்றாங்களே.
சுகமான சுமையா சுமக்கணும்னு நான் நினைக்கிறேங்க.
சுகமான சுமைன்னு ஒண்ணு இல்லை. ஒண்ணு சுகம் இருக்கு, இல்லாட்டி சுமை இருக்கு.
சபாஷ், சரியான போட்டி.
சார், ரெண்டு விஷயங்க. கடமைக்கும் நம்ம அர்ப்பணிப்புக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குங்க.
ரெண்டையும் நீங்களே படிச்சுக்கோங்க, அவங்களுக்கு வேண்டாம்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
கடமை, அர்ப்பணிப்பு அப்படி இந்த மாதிரி வார்த்தைகள் வழியாவே ஒருத்தரை கட்டுப்படுத்த பாக்குறீங்க. கடமையினுடைய முக்கியமான கூறு என்ன அப்படின்னா, அந்த வீட்டுல யார் சிரமப்படுறாங்களோ அவங்களுடைய கஷ்டத்தை சரி பண்றது.
இப்ப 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 நீ என்ன பண்ண போற?
இப்ப மகனுக்கு வந்து கடன் பிரச்சனை, அப்ப மன உளைச்சல்ல இருக்காப்புல கடன் பிரச்சனையினால
கண்டிப்பா விசாரிச்சு என்ன பண்ணணும்னு பார்ப்போம்.
அதேதான்.
என்ன கொடுமை சரவணன்.
கடன் இருக்கத்தாண்டா இருக்கும், இல்லாட்டி உனக்கே சோம்பேறித்தனம் வந்துடும். கடங்காரன் டெய்லி வீட்டு வாசல்ல வந்து தான் நீ ராப்பகலா வேலை பார்த்து காசு சேர்ப்ப அப்படியே சொல்லி உங்க பையன்ட்ட
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ஆனா அதை தீக்கிறதுக்கு என்ன வழியோ அதை நம்ம பார்ப்போம்.
அந்த சுகமான சுமையை தீக்கணும்னு நினைக்கிறேன் நீங்க இந்த சுகமான சுமையை மட்டும் ஏன் தீக்க மாட்டேங்கிறீங்க?
இதெல்லாம் தாண்டா பேராண்டி கால கொடுமை.
இல்ல, இன்னும் ஃபியூச்சர்ல வந்து யோசிக்கலாம் சார். அப்ப கூட நான் யோசிக்கலாம் தான் சொல்றேங்க, வச்சுக்கிறலாம்னு சொல்ல வரலங்க.
நீங்க யோசிக்கலாம்னு சொன்னாலே வச்சுக்க கூடாதுன்னு தான் அர்த்தம்.
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா.
வேலை, வீட்டு வேலை செய்யறது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி தான்.
இது யார் சொன்னது?
இது நான் வந்து வெளி உலகத்தை
வெளி எந்த எங்க எங்க
நக்கல்யா அவனுக்கு.
ஃபிட்னஸுக்கு வீட்டு வேலை செஞ்சாலே ஆரோக்கியமா இருப்பாங்களே.
முதல் விஷயம், வீட்டு வேலை பார்ப்பது ஃபிட்னஸ் அல்ல.
இல்லை, நான் உதாரணமா அவங்க அம்மாவை தான் நான் எடுத்துக்கிறேன். காலையில 3 மணிக்கு எழுந்திருப்பாங்க. நைட்டு படுக்கிறது 11 மணி 10 மணிக்கு தான் படுப்பாங்க.
என்ன கொடுமை சரவணன்.
என்ன வேலை பண்றாங்கன்னு கேளுங்க.
அவங்க வந்து காலையில 3 மணிக்கு மார்க்கெட் போய் காய்கறி வாங்கிட்டு வந்து முழு நேரமும் காய்கறி விற்பாங்க.
நான் குமார் அவசரப்பட்டிய.
ஆக்சுவலா உங்க மாமியாரு இப்படி எல்லாம் உழைச்சது எதுக்காக நினைக்கிறீங்க?
பசங்களையும் நல்லபடியா
அந்த பிள்ளைங்க எல்லாம் சௌரியமா இருக்கணும் தானே?
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
அந்த சௌரியத்தை கொடுங்க அப்படின்னு சொல்றோம், அவ்வளவுதான்.
ஐயோ,
அம்மாக்கள் அதிகமான வீட்டு வேலை பார்த்து உடல்நலம் குன்றி போனார்கள். நம்முடைய எல்லா அம்மாவுக்கும் முட்டி பிரச்சனை இருக்கு. நம்முடைய அம்மாக்கள் எல்லாருக்கும் அடிவயிற்றில் பிரச்சனை இருக்குது. அவங்களாம் ரொம்ப ஃபிட்டாக இருந்தாங்க, ஏன்னா வீட்டு வேலை பார்த்தாங்க, வீட்டு வேலை பார்த்தாங்க அப்படின்னு சொல்றதோட ஐடியாவே என்னன்னா, நீ வீட்டு வேலை பார்த்துக்கிட்டே இருன்னு சொல்றது தான். இது நீங்கள் உங்கள் மகளுக்கு சொல்ல போகிறது இல்லை. அதனால இதை இப்போ உங்கள் மனைவிக்கு நீங்கள் இதை அப்ளை பண்ணலாம்.